வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் மாய் பிட்மார்ட் திட்டத்தை பற்றி பேசப் போகிறோம். அங்கு நீங்கள் Crypto, Forex மற்றும் மார்ட்டில் முதலீடு செய்ய சிறந்த வாய்ப்புகளை பெறுவீர்கள். எனவே நீங்கள் Crypto மற்றும் அந்நிய செலாவணி வர்த்தகத்திலிருந்து சம்பாதிக்க விரும்பினால் இந்த வீடியோ உங்களுக்கானது. வீடியோவை இறுதி வரை பாருங்கள். சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள். எனது பிட்மார்ட் இரண்டாயிரத்து பதிமூன்றில் தொடங்கப்பட்டது. இன்று அது ஒரு பொதுவர்த்தக நிறுவனமாக மாறியுள்ளது. இது பதினேழு புள்ளி எட்டு பில்லியன் டாலர் சொத்துக்களை நிர்வகிக்கிறது மற்றும் அதன் கிளைகள் அமெரிக்கா மற்றும் துபாயில் உள்ளன. Crypto, Forex மற்றும் மார்ட் மூலம் மக்களுக்கு நிதி சுதந்திரத்தை வழங்குவதே இதன் நோக்கம். எனது பிட்மார்ட் பல பெரிய திட்டங்களில் பணியாற்றி வருகிறது. அவற்றில் துபாயின் அந்நிய செலாவணி வர்த்தக தரகர் வீடு, தங்கம் மற்றும் கனிம சுரங்க நிறுவனம், குஜராத்தின் பரோடாவில் பிட்மார்ட் ஸ்டோர் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இல் தொடங்கப்படும். நேபாளத்தில் எம்பிஎம் கேமிங் செயலி மற்றும் எம்பிஎம் நாணயம் அறிமுகப்படுத்தப்பட்டது ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இல். அதாவது எனது பிட்மார்ட் மிக வேகமாக விரிவடைகிறது. எம்பிஎம்டி டோக்கன் விவரங்கள் ஓ டோக்கனோமிக்ஸ். இப்போது எனது பிட்மார்ட்டின் சொந்த கிரிப்டோகரன்சி எம்பிஎம்டி டோக்கனை பற்றி பேசலாம். இது பிஇபி இரண்டு பூஜ்ஜியம் பிளாக்செயின் ஐ அடிப்படையாக கொண்டது மற்றும் அதன் மொத்த விநியோகம் முப்பது மில்லியனாக இருக்கும். ஐசிஓ ஆரம்ப நாணய வழங்கல் நாற்பது சதவீதம், செல்வாக்கு செலுத்துபவர்கள் மற்றும் சந்தைப்படுத்தல் பத்து சதவீதம், பணப்புழக்க தொகுப்பு இருபது சதவீதம், ஸ்டாக்கிங் வெகுமதிகள் பத்து சதவீதம், குழு ஆலோசகர்கள் ஐந்து சதவீதம், சிஎக்ஸ் பட்டியல் பத்து சதவீதம், சமூகம் கூட்டாண்மை ஐந்து சதவீதம். எம்பிஎம்டி டோக்கன் பல துறைகளில் பயன்படுத்தப்படும். Peer to peer exchange, utility போர்ட்டல்கள், games, e-commerce, R X market மற்றும் மெட்டாவேர்ல்ட். அதாவது எம்பிஎம்டி டோக்கன் வெறும் Crypto அல்ல, ஆனால் பல பயன்பாட்டு டிஜிட்டல் சொத்து. My BitMart in ஆர்கேர் பார்ட்னர் பிரிவு என்பது நிறுவனம் அதன் நெட்வொர்க்கை விரிவுபடுத்தவும் வளரவும் சில முக்கிய கூட்டாண்மைகள் மற்றும் ஒத்துழைப்புகளில் பணியாற்றி வருவதை குறிக்கிறது. இந்த கூட்டாண்மைகள் Crypto, Forex, e-commerce, gaming மற்றும் முதலீட்டுத் துறைகள் போன்ற பல்வேறு தொழில்களில் இருக்கலாம். இந்த கூட்டாண்மைகள் My BitMart இன் டோக்கன்கள், திட்டங்கள் மற்றும் முதலீட்டு திட்டங்களுக்கு அதிக நம்பிக்கையையும் வெளிப்பாட்டையும் அளிக்கும். இது பயனர்களுக்கு அதிக பயனளிக்கும். எனது பிட்மார்ட்டின் உலகளாவிய இருப்பு உலகம் முழுவதும் பரவியுள்ளது. துபாய், ஆப்கானிஸ்தான், நேபாளம், Bangladesh, Myanmar, Philippines, Morocco, Mali, Togo, Ghana, Nigeria, எனது பிட்மார்ட் பல்வேறு நாடுகளில் Crypto, அந்நிய செலாவணி மற்றும் முதலீட்டு வாய்ப்புகளை ஊக்குவித்து வருகிறது மற்றும் வேகமாக விரிவடைந்து வருகிறது. எனது பிட்மார்ட் வணிகத் திட்டம் எப்படி தொடங்குவது? முதலீட்டு வரம்பு பத்து டாலர் முதல் ஆயிரத்து ஐநூறு டாலர் வரை. வருமான வகைகள்: லாபப் பகிர்வு, நேரடி பரிந்துரை, பைனரி போனஸ், விரைவான டிராக் போனஸ், வாராந்திர வெகுமதிகள். My BitMart என்பது பல வருமான ஆதாரங்களை வழங்கும் ஒரு Crypto மற்றும் அந்நிய செலாவணி வர்த்தக தளமாகும். லாபப் பகிர்வு மற்றும் மறு முதலீடு. லாபப் பகிர்வு முறை மிகவும் எளிமையானது மற்றும் நன்மை பயக்கும். திங்கள் முதல் வெள்ளி வரை இருநூறு வேலை நாட்களுக்கு தினமும் ஒரு சதவீதம் லாபம் கிடைக்கும். இது தவிர, நீங்கள் மீண்டும் முதலீடு செய்தால் நானூறு வேலை நாட்களுக்கு தினமும் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதம் நன்மையை பெறுவீர்கள். கூட்டு வளர்ச்சி மூலம் வருமானத்தை அதிகரிக்க ஒரு சிறந்த வாய்ப்பு என்று பொருள். நேரடி பரிந்துரை திட்டம். ஐம்பது சதவீதம் பரிந்துரை நன்மைகள். உங்கள் பரிந்துரையிலிருந்து மாய் பிட்மார்ட் இல் ஒரு புதிய நபரைச் சேர்க்கும் போதெல்லாம் அவர்களின் முதலீட்டில் ஐம்பது சதவீதம் வரை கமிஷன் பெறுவீர்கள். தினசரி வருவாய் பரிந்துரையின் பலன் ஒரே நேரத்தில் பெறப்படாது. ஆனால் இருநூறு நாட்களுக்கு தினமும் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் என்ற விகிதத்தில். இதன் பொருள் உங்கள் வருவாய் தினசரி இருக்கும். இது நிலையான வருமானத்தை பராமரிக்கும். வரம்பற்ற நேரடி பரிந்துரைகள். இந்த திட்டத்தில் வரம்பு இல்லை. நீங்கள் விரும்பும் அளவுக்கு நேரடியாகச் சேர்த்து ஒவ்வொரு உறுப்பினரிடமிருந்தும் ஐம்பது சதவீதம் வரை பரிந்துரை பலனை பெறலாம். பொருந்தக்கூடிய வருமானம். ஐம்பது சதவீதம் பொருந்தக்கூடிய நன்மைகள். பொருந்தக்கூடிய வருமானத்தில் உங்கள் நேரடி பரிந்துரைகளின் வருமானத்தில் ஐம்பது சதவீதம் வரை நன்மையை பெறுவீர்கள். இந்த வருமானத்திற்கான பேஅவுட்டை நீங்கள் தினமும் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் வடிவில் பெறுவீர்கள். மேலும் இது இருநூறு நாட்களுக்கு தொடரும். பைனரி அமைப்பு. பொருத்த வருமானம் ஒரு பைனரி அமைப்பை அடிப்படையாக கொண்டது. அதாவது அதிகபட்ச வருமானத்தை பெற உங்கள் இடது மற்றும் வலது அணியை சமநிலைப்படுத்த வேண்டும். Fast track bonus. Fast track bonus என்றால் என்ன? ஆஸ்டிராக் போனஸ் என்பது உலகளாவிய பூல் புள்ளிகள் மற்றும் குழு அளவை அடிப்படையாக கொண்டு தினசரி வருமானத்தை பெறும் ஒரு வருமான திட்டமாகும். இந்த திட்டத்தில் மொத்தம் பத்து நிலைகள் உள்ளன. மேலும் ஒவ்வொரு பூலிலும் வருமானம் அதிகரிக்கிறது. உங்கள் நெட்வொர்க் பெரிதாக இருந்தால் உங்கள் வருமானம் அதிகமாகும். நண்பர்களே, நீங்கள் இருநூறு உலகளாவிய பூல் புள்ளிகளை முடிக்கும்போது பூல் ஒன்றிலிருந்து வருமானத்தை பெற முடியும். இந்த வருமானத்தை பெற நீங்கள் ஒரு உத்தரவை செய்ய வேண்டும். இங்கே நீங்கள் இருநூறு நாட்களுக்கு ஒரு நாளைக்கு பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று டாலர் வருமானத்தை பெறுவீர்கள். அதாவது உங்களுக்கு மொத்த வருமானம் இருபது டாலர் ஆகும். நீங்கள் எழுநூறு உலகளாவிய பூல் புள்ளிகளை முடிக்கும்போது பூல் இரண்டிலிருந்து வருமானத்தை பெற முடியும். இந்த வருமானத்தை பெற நீங்கள் இரண்டு வழிமுறைகளை செய்ய வேண்டும். மேலும் உங்களிடம் இருபது உறுப்பினர்கள் கொண்ட குழு இருக்க வேண்டும். இங்கே நீங்கள் இருநூறு நாட்களுக்கு ஒரு நாளைக்கு பூஜ்ஜியம் புள்ளி மூன்று டாலர் வருமானத்தை பெறுவீர்கள். அதாவது உங்களுக்கு மொத்த வருமானம் அறுபது டாலர் ஆகும். நீங்கள் ஆயிரத்து எழுநூறு உலகளாவிய பூல் புள்ளிகளை முடிக்கும்போது பூல் மூன்றிலிருந்து வருமானத்தை பெற முடியும். இந்த வருமானத்தை பெற நீங்கள் இரண்டு வழிமுறைகளை செய்ய வேண்டும். மேலும் உங்களிடம் இருநூறு உறுப்பினர்கள் கொண்ட குழு இருக்க வேண்டும். இங்கே நீங்கள் இருநூறு நாட்களுக்கு ஒரு நாளைக்கு பூஜ்ஜிய புள்ளி ஆறு டாலர் வருமானத்தை பெறுவீர்கள். அதாவது மொத்த வருமானம் நூற்றி இருபது டாலர்கள். உங்கள் நாற்பத்தோராயிரத்து எழுநூறு உலகளாவிய பூல் புள்ளிகள் முடிந்ததும் நீங்கள் பூல் ஆறின் வருமானத்தை பெற முடியும். இந்த வருமானத்தை பெற நீங்கள் இரண்டு நேரடி செயல்களை செய்ய வேண்டும். மேலும் உங்கள் குழுவில் ஐந்தாயிரம் உறுப்பினர்கள் இருக்க வேண்டும். இங்கே நீங்கள் இருநூறு நாட்களுக்கு ஒரு நாளைக்கு ஆறு புள்ளி நான்கு டாலர்கள் வருமானத்தை பெறுவீர்கள். அதாவது மொத்த வருமானம் ஆயிரத்து இருநூற்று எண்பது டாலர்கள். உங்கள் ஐம்பது லட்சத்து பதினேழாயிரத்து எழுநூறு உலகளாவிய பூல் புள்ளிகள் முடிந்ததும் நீங்கள் பூல் பத்தின் வருமானத்தை பெற முடியும். இந்த வருமானத்தை பெற நீங்கள் இரண்டு நேரடி பணிகளை செய்ய வேண்டும். மேலும் உங்கள் குழுவில் ஒன்று பூஜ்ஜியம் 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 உறுப்பினர்கள் இருக்க வேண்டும். இங்கே நீங்கள் இருநூறு நாட்களுக்கு ஒரு நாளைக்கு நூற்று இருபத்தெட்டு டாலர்கள் வருமானத்தை பெறுவீர்கள். அதாவது மொத்த வருமானம் இருபத்தைந்தாயிரத்து அறுநூறு டாலர்கள். ஆஸ்டிராக் போனஸில் வெற்றி பெற என்ன தேவை? ஒரு குளோபல் பூல் பாயிண்டிற்கு பத்து டாலர். ஒவ்வொரு குளோபல் பூல் பாயிண்டின் மதிப்பு பத்து டாலர் ஆகும். குழு விநியோகம். உங்கள் அணியின் ஐம்பது சதவீதம் பேர் பவர் லெக்கிலும் ஐம்பது சதவீதம் பேர் மற்ற லெக்குகளிலும் இருக்க வேண்டும். மறு முதலீட்டால் எந்த பலனும் இருக்காது. ஒவ்வொரு காலிலும் குறைந்தது ஒன்று நேரடி பரிந்துரை தேவை. வாராந்திர வெகுமதிகள் திட்டம். இது ஒரு பிரத்யேக திட்டமாகும். இதில் நீங்கள் ஒவ்வொரு வாரமும் ஸ்டார் ரேங்க் மற்றும் மேட்சிங் பிசினஸின் அடிப்படையில் டோக்கன் வெகுமதிகளை பெறுவீர்கள். உங்கள் குழு மற்றும் வணிக அளவு பெரியதாக இருந்தால் அதிக டோக்கன் வெகுமதிகள். மிக முக்கியமான விஷயம் என்ன? இந்த வெகுமதிகள் இருபது வாரங்களுக்கு கிடைக்கும். உங்கள் மொத்த குழு பொருத்த வணிகம் இருபது டாலர்களாக மாறும்போது உங்கள் நட்சத்திர தரவரிசை. இங்கே நீங்கள் இருபது வாரங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் ஒன்று டாலர் பெறுவீர்கள். அதாவது உங்களுக்கு இருபது டாலர் வருமானம் கிடைக்கும். உங்கள் மொத்த குழு பொருத்த வணிகம் இருநூறு டாலர்களாக மாறும்போது உங்கள் நட்சத்திர தரவரிசை இரண்டாகிறது. இங்கே நீங்கள் இருபது வாரங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் ஒன்று புள்ளி ஐந்து டாலர்களை பெறுவீர்கள். அதாவது உங்களுக்கு முப்பது டாலர் வருமானம் கிடைக்கும். உங்கள் மொத்த குழு பொருத்த வணிகம் இரண்டாயிரம் டாலர்களாக மாறும்போது உங்கள் நட்சத்திர ரேங்க் ஐந்தாக மாறும். இங்கே நீங்கள் இருபது வாரங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் எட்டு டாலர்களை பெறுவீர்கள். அதாவது உங்களுக்கு நூற்று அறுபது டாலர் வருமானம் கிடைக்கும். உங்கள் மொத்த குழு பொருத்த வணிகம் ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் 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 டாலர்களாக மாறும்போது உங்கள் நட்சத்திர ரேங்க் ஒன்பதாகிறது. இங்கே நீங்கள் இருபது வாரங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் இருநூற்று அறுபது டாலர்களை பெறுவீர்கள். அதாவது உங்களுக்கு ஐந்தாயிரத்து இருநூறு டாலர் வருமானம் கிடைக்கும். நண்பர்களே, இது வாராந்திர வெகுமதி அட்டவணை. இது எத்தனை நட்சத்திரங்களில் நீங்கள் எவ்வளவு வருமானம் ஈட்ட முடியும் என்பதை கூறுகிறது. வாராந்திர வெகுமதிகளை பெற என்ன தேவை? பொருத்த வணிகம். உங்கள் குழுவில் நீங்கள் எவ்வளவு பொருந்தக்கூடிய வணிகத்தை கொண்டிருந்தாலும் வாராந்திர வெகுமதிகள் அதிகமாகப் பெறுவீர்கள். இருபது வாரங்களுக்கு நிலையான வருமானம். ஒவ்வொரு வாரமும் உங்களுக்கு ஒரு நிலையான டோக்கன் வருமானம் கிடைக்கும். இது இருபது வாரங்களுக்கு தொடர்ந்து பெறப்படும். வெவ்வேறு நட்சத்திர தரவரிசைகளில் வெவ்வேறு வருமானம். உங்கள் நட்சத்திர தரவரிசை அதிகமாக இருந்தால் வாராந்திர டோக்கன் வெகுமதி அதிகமாகும். நீங்கள் முடிந்தவரை அதிகமாக சம்பாதிக்க விரும்பினால் இந்த புரோ டிப்ஸ் உங்களுக்கானது. உங்கள் நெட்வொர்க்கை வலுப்படுத்துங்கள். அதிக சுறுசுறுப்பான மக்கள், அதிக பொருந்தக்கூடிய வணிகம். நட்சத்திர தரவரிசையை விரைவாக மேம்படுத்துங்கள். நீங்கள் விரைவாக வளர்ந்தால் விரைவில் பெரிய வெகுமதிகளை பெறுவீர்கள். கூட்டு முதலீடு மற்றும் மறு முதலீடு. உங்கள் வருவாயை இரட்டிப்பாக்க மீண்டும் முதலீடு செய்யுங்கள். நீங்கள் இந்த படிகளை பின்பற்றினால் ஒன்று பூஜ்ஜியம் நாற்பது பூஜ்ஜியம் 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 வரை சம்பாதிக்கலாம். பணப்பை ஆதரவு. எங்கள் சேவையை ஆதரிக்கும் பணப்பைகள். நம்பிக்கை பணப்பை, சேப்பால், மேட்டாமாஸ்க், டோக்கன் பாக்கெட். இப்போது விதிமுறைகள் நிபந்தனைகள் பற்றி பேசலாம். பைனரி வருமானத்திற்கு தகுதி பெற இருதரப்பிலும் நேரடி பரிந்துரைகள் கட்டாயமாகும். தினசரி வெகுமதிகள் இரண்டு நான்கு எக்ஸ் ஏழு கிடைக்கும். தினசரி வெகுமதிகள் இரண்டு நான்கு எக்ஸ் ஏழு கிடைக்கும். அனைத்து வைப்புத் தொகைகளும் திரும்பப் பெறுதல்களும் ஏற்றுக்கொள்ளப்படும். ஐடியை அடுத்த உயர் தொகுப்புக்கு மேம்படுத்தலாம். ரீடாப்பப்பை பத்து டாலர் இன் மடங்குகளில் மட்டுமே செய்ய முடியும். தொகுப்பு வாங்குதலில் அதிகபட்ச வருவாய் மூன்று எக்ஸ் யூஎஸ்டிடி ஆகஸ்ட் இருக்கும். மூன்று எக்ஸ் யூஎஸ்டிடி வரை சம்பாதித்துவிட்டு மேம்படுத்தல் செய்யப்படவில்லை என்றால் வருமானம் குறைந்துவிடும். பணம் எடுக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை இருக்கும். பணம் எடுக்கும் நேரம் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் செயல்படுத்தப்படும். நண்பர்களே, இதுதான் மை பிட்மார்ட்டின் முழுமையான வணிகத் திட்டம். நீங்களும் Crypto மற்றும் ஆர்எக்ஸ் மூலம் பணம் சம்பாதிக்க விரும்பினால் இன்றே W W W dot எம்வைபிடிஎம்ஏஆர்டி dot சிஎல்யூபியில் சேர்ந்து நிதி சுதந்திரத்தை நோக்கி முதல் அடியை எடுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், கமெண்ட் செய்யவும், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். பார்த்ததற்கு நன்றி.